கதற விட்றோம் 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 கதற விட்றோம். ஆமாங்க, தேட்டரில் ரசிகர்களை கதற விட்ட கமல் வசூலையும் கதற விட்டுருக்காரு. நேற்று இந்தியன் 2 படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ இந்த படத்தில் கமல், சித்தார்த்து, எஸ் ஏ சூர்யா அப்படின்னு ஒரு பெரிய பட்டாளமே நடித்து நேற்று வெற்றிகரமாக தமிழகம் முழுவதுமே வெளியாயிருச்சு. ஸோ இந்த படம் வந்து மொத்தம் எத்தனை தேட்டர் வெளியாக இருக்குது அப்படின்னா மொத்தம் 500 தேட்டரில் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. 1996ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட இந்தியன் படத்தின் தொடர்ச்சியாக 28 ஆண்டுகள் கழித்து இந்தியன் 2 படம் எடுக்கப்பட்டிருக்கு. படம் எடுத்துட்டு இருக்கும்போதே உச்சக்கட்ட எதிர்பார்ப்பு இருந்த ரசிகர்கள் படம் வெளியானதுமே கூட்டம் கூட்டமாக படத்தை பார்க்க திரையரங்குகளை நோக்கி வந்தாங்க. இந்தியன் 2 குறித்து விமர்சனங்கள் கலவையாக வந்தாலுமே இன்னும் திரையரங்கு தான் ரசிகர்கள் படையெடுத்து போயிட்டு இருக்காங்க. ஸோ பலரும் இந்தியன் 2 படம் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய தவறிவிட்டதாக கூறிட்டு வராங்க. இந்த நிலையில இந்தியன் 2 படம் முதல் நாளில் தமிழகத்தில் சுமார் 13 கோடி ரூபாய் வசூல் செய்திருப்பதாக தகவல் வெளியா இருக்கு. இது kamalhaasan முந்தைய திரைப்படமான விக்ரம் படத்தின முதல் நாள் வசூலை விட மிகவும் குறைவு அப்படின்னு சொல்லிருக்காங்க. காரணம், அந்த படத்தில் செம்ம மாசா இருந்தார், இன்னொன்று லோகேஷ்க்கான மவுசு இருந்துச்சு. ஸோ அதனால் அந்த படம் முதல் நாள் வசூலில் 19 கோடி ரூபாய் வசூல் செய்திருக்க கூடுறாங்க. இந்தியன் 2 பொறுத்த வரைக்கும் Shankar kamalhaasan கூட்டணிக்கு ரசிகர்கள் கொஞ்சம் எதிர்பார்ப்பு இருந்தாலுமே கலவையான விமர்சனம் வந்ததுனால இந்தியன் 2 திரைப்படம் முதல் நாளில் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 13 கோடி ரூபாய் மட்டுமே தமிழகத்தில் வசூல் செய்திருக்கு அப்படின்னு தற்போது தகவல் வெளியாக இருக்குது.